இது ஊரும் ஊருக்குள்ள வீட்டுக்குள்ள
இதுல இருந்து யாருமே வரல ஐயா, யாருமே இங்க பார்க்க வரல இது வரைக்கும். இன்னும் ஒரு குளம் உடஞ்சி அங்க போய்கிட்டு இருக்கு தண்ணி. அந்த குளம் போயிட்டு யாரும் விவசாயம் பண்ண முடியாது. அந்த ஒரு குளம் இன்னும் வரைக்கும் யாரும் பார்வையிடல. மொத்தத்துல இங்க இருக்கிற பஞ்சாயத்தை வந்து பார்வையிடல இன்னும். அங்க இருக்கு. வண்டி ஏற்பாடு பண்றது இப்ப நாங்க ஸ்கூல்ல இருந்து இந்த பாதையில பூரா மூடு தான்.
அதாவது பண்ணிக்கலாம்ல. இந்த அரிச்ச மண்ணாவது. எந்த காலம் எந்த இதுவும் போக முடியாது. ஸ்கூல் வண்டி எதுவுமே.
வீட்டு வாங்க. அது அதன் பிறகு சுடுகாட்டு பாதை நீங்க சொன்னீங்கன்னா அதை பண்ணிட்டு இதையும் விட்டு போட்டு போயிடுவாங்க. அதிகாரி வந்தா முதல்ல இதை மட்டும் இது பண்ண சொல்லுங்க. என்ன பாதுகாப்பு தேடணும் அதை மட்டும் சொல்லுங்க.
ஆ, முதல்ல இதை ரெடி பண்ணிட்டு இப்போ நீ இப்போ போக்குவரத்துக்கு ரெடி பண்ணுங்க.
சொல்ல போறீங்களா? ஆமா. ஆச்சா,
போக்குவரத்துக்கு ரெடி அது அதுக்கப்புறம் பாருங்க. வருஷம் முழுக்க அதைத்தான் சொல்லுவீங்க.
நீங்க அதை அப்புறம் சொல்லுங்க.
என்ன? ஆமா,
இப்ப வந்து ஊரை பாதுகாக்கிறது வழியை அது அதை முதல்ல சொல்லுங்க.
ஆ அதைத்தான் பாருங்க. போக்குவரத்து மாதிரி அதை மாதிரி பண்ணிக்கலாம்.
எனக்கு எனக்கு நாங்க நாலு வருஷம் ஆண்டோன்னு உடனே எனக்கு பட்டா போட்டு கொடுத்தீங்க.
ஆமா,
அப்படியே தான் எங்களுக்கு எந்த சலுகையுமே
இப்ப ஊருக்கு வந்து ஊர்.
அந்த அப்போ நீங்க அதிகாரிகள் நீங்க செய்ய போய் தான் நாங்க இப்போ கஷ்டப்படுறோம். கோழி கொடுத்தோம், கவர்மெண்ட் வீடு எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்காங்க. ஏன் கொடுக்க மாட்டாங்க? கவர்மெண்ட் வேலைக்காரங்க பாக்காங்க, அவங்களுக்கு கவர்மெண்ட் வீடு கொடுக்காங்க, எங்களுக்கு கிடையாது கவர்மெண்ட் வீடு. கேளுங்களேன், எங்க வீட்டுல தண்ணிக்குள்ள கேளுங்க, கேளுங்க, முத்துக்கிட்ட கேளுங்க, தண்ணிக்குள்ள பாருங்க.
காஞ்சி காஞ்சி வீடு.
ஏழு பேர் படுத்துறாங்க, கொடுக்க மாட்டேங்காங்க. எங்களுக்கு பார்வையா இருக்கு. அண்ணன் கேளுங்க. ஆமா சார், கால்நீர் தண்ணிக்குள்ள தான் சார் நடக்காங்க.
உங்க ஏரியா பார்த்தா வேற
தாசில்தாரும் வரல.
இந்த ஒரு லிஸ்டே இல்லைங்க மொத்தத்துல.
அதாவது ஒரு ஊருக்கு ஒரு பாதிப்பு வருதுன்னு சொன்னா அது எல்லாருமே ஒற்றுமையா சேர்ந்தா தான் அது சாதிக்க முடியும். ஒரு வீடு தள்ளி இருக்கலாம், ஒரு வீட்டுக்கு வந்து தண்ணி வராம இருக்கலாம். எனக்கு இரு இரு அப்ப என் வீட்டுக்கு வரல அப்படின்ட்டா நீ மட்டும் போகணும்னு சொல்லக்கூடாது. இந்த குளம் உடஞ்சு போச்சுன்னா அப்புறம் ஊர் ஃபுல்லா காலியாகும்ல. அதனால இதை வந்து கரையை இதை வந்து கரையை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்கணும். எல்லாமே அது கேட்கணும் நீங்க. சரிச்சா? பாக்குறேன், தாசில்தார்ட்ட பேசுறேன். ஏதாவது நாளைக்குள்ள வரலைன்னா நாளைக்கு மறுநாள் காலைல அங்க போய் உட்காருங்க. ஓகே சரிங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
நீங்க தான் அவன் எங்க வாங்க வாங்க. ஹலோ, ஆ வணக்கம் வணக்கங்க. இப்போ நாங்க நம்ம செவல்குளம் குலசேகரநல்லூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட செவல்குளத்துல தான் பேசுறோங்க. அந்த குளம் வந்து ரொம்ப இப்போ இதாகி அது ரொம்ப நிரம்பி அவங்க வந்து ஊருக்கு பாதிப்பு வந்துன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல உடச்சு விட்டுருக்காங்க. இப்போ அந்த ஊர் இப்போ வந்து புதியமுத்தூர் அந்த புது அங்கிருந்து வரக்கூடிய பாதை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கட்டாக இருக்குது. நான் என்னன்னா ஸ்கூல் இருபத்தி ஆறாம் தேதி குழந்தைகளா ஸ்கூல் போகணும். இப்போ மினி பஸ்ஸும் கூட வர முடியாத அளவுக்கு, டூ வீலர் கூட வர முடியாத அளவுக்கு பாதிப்பு இருக்குது. அது அது இம்மீடியட்டாக கொஞ்சம் எமர்ஜென்சியாக வந்து மண் அடித்து அந்த பாதையை கொஞ்சம் சரி பண்ணி சொல்லிருக்கணும். அடுத்த அடுத்த ஸ்டேஜ் ஒன்று ஒன்றா பண்ணிக்கலாம். இம்மீடியட்டாக கலெக்டரேட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கு பண்ணுங்கன்னா அவங்கெல்லாம் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து இப்போ கல தாலுகா ஆஃபீஸ் வரணும்னு சொல்லி உட்காந்துக்கிறாங்க. அதனால கொஞ்சம் இம்மீடியட்டாக பேசுங்க நீங்கள். ஓகே, முடிஞ்சதுன்னா இப்போ இன்றைக்கே வந்து கொஞ்சம் பார்த்துருங்க, வந்து விசிட் பண்ணி. Okay okay. இப்போ நாம் நிற்கிற இடம் வந்து ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஓட்டப்பிடாரம் யூனியன்ல குலசேகரநல்லூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட செவல்குளம் என்ற கிராமத்தில். இது வந்து இந்த நம்ம பார்க்குற இடம் வந்து தள்ளிடுங்க தள்ளிடுங்க வேகமா தள்ளு. இது வந்து செவல் குளம். இதனுடைய கரையிலிருந்து தான் பார்க்குறோம். இது ஊர் வந்து இந்த கரையை ஓரே ஒட்டியே இருக்குதுங்க. ஏறக்குறைய முந்நூறு வீடு இருக்குது. இங்கே வந்து பெரும்பாலும் இங்கே வந்து வேறு தொழிற்சாலைகள் எதுவும் கிடையாது. இந்த செவல் குளத்தை நம்பித்தான் அங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான விவசாயமே நடைபெறும். இப்போ என்னன்னா கடந்த பதினெட்டாம் தேதி பத்தொன்பதாம் தேதி பெய்த மழையில எல்லா குளமும் நிரம்பிடுச்சு. இந்த பகுதியில் வந்து பதினெட்டாம் தேதி பதினேழாம் தேதி மழை குறைவாக இருந்தது. பதினெட்டாம் தேதி அன்னைக்கு மிக மிஞ்சிய மழை பெஞ்சது. ஸோ ஒவ்வொரு குளமாக உடஞ்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா கயத்தாறு பகுதியிலேருந்து ஒவ்வொன்றா உடஞ்சி உடஞ்சி அப்படியே வந்து இங்கே கடைசியாக இந்த குளம் பெரிய அளவு நிரம்பிடுச்சு.
அதிகாரிகளை கேட்டு இந்த மாதிரி வந்து குளம் வந்து உடையிற மாதிரி இருக்குது, ஒரு இடத்துல வந்து உடஞ்சி லைட்டாக போகுது, அது வந்து நாங்கள் வந்து மணல் திட்டு போ போட்டு மூடணும்னு சொல்லிட்டு மணல் கேட்டால் அது நான் இல்லை நீ இல்லைன்னு எல்லா அதிகாரியுமே தட்டி கழிச்சுக்கிறாங்க. அப்போது அந்த பகுதியில் வந்து அந்த மக்கள் உடச்சி விட்டதுனால தான் கொஞ்சம் ஓரளவுக்காக வந்து இந்த கிராம செவல்குளம் கிராமம் காப்பாற்றப்பட்டது. இப்போ என்ன ஆச்சுன்னா அதையும் மீறி வந்து குளம் உடைஞ்சு அரிச்சிட்டு போய் இப்போ இந்த பாதை வந்து ஏறக்குறைய ஒரு ஒன்றரை ஃபர்லாங் தூரத்துக்கு ரெண்டு ஃபர்லாங் தூரத்துக்கு வந்து பாதை அரிச்சிருச்சு. இந்த கிராமத்திலிருந்து ஓட்டப்பிடாரம் போக முடியாது, ஓசனூத்து போக முடியாது, எந்த பக்கம் புதியமுத்தூர் போக முடியாது, எந்த நகரத்துக்கும் போக முடியாது. இப்போ சாதாரணமாக வந்து ஒரு மளிகை சாமான் வாங்குறது கூட அந்த பகுதி மக்கள் வந்து இப்போ நகர முடியாமல் கடந்த எட்டு நாளாக மிகப்பெரிய சிரமத்துக்கு ஆளாகிறாங்க. இப்போ இருபத்தி ஆறாம் தேதி பிறகு குழந்தைகள் வந்து ஸ்கூல் போகணும். இந்த பாதை சரியானா தான் உள்ளுக்குள்ளே பேருந்து வரும். அதர்வைஸ் அவங்க நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் எந்த பக்கம் போனாலும் போகணும். ஒரு சின்னைக்கு வரலும் ஒரு தலையாரியை தவிர வேற யாருமே வந்து ஒரு விஓ கூட வந்து பார்க்கல, ஒரு ஆர்ஐ பார்க்கல, தாசில்தார் பார்க்கல, வீடியோ வந்து பார்க்கல. எல்லாருமே வந்து இந்த கிராமத்துக்கு எங்க இதுக்கு இந்த எந்த சம்மந்தம் கிடையாது, எங்கெல்லாம் செய்ய முடியாது, எல்லாருமே தட்டி கழிக்கிறாங்க. இது வந்து முறையில்லை. உடைய அதிகாரிகள் வந்து பார்க்கணும். ஏன்னா இதில் வந்து ஏறக்குறைய பத்து நூறு ஏக்கருக்கு மேலே நூறு இரநூறு ஏக்கருக்கு மேலே வந்து இந்த தண்ணி அரிச்சிட்டு போனதுனால விவசாயங்களும் பாதிச்சிருக்குது. பல இடங்களில் க வீடுகளுக்குள்ளே இன்னும் வந்து நாலடி தண்ணி எல்லாம் நிற்கிது. பொதுவாக வந்து ஒட்டுமொத்தத்தில் இந்த அரசு வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே அதிகாரிகளும் இந்த மாதிரி வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் திருநெல்வேலி, தென்காசி, ராமநாதபுரத்தில் மிக அதிகமாக மழை வரும், முன்னெச்சரிக்கையாக இருக்கணும்னு தெரிஞ்ச பிறகு கூட வெயில் காலத்தில் சம்மர் சீசனில் இவங்கெல்லாம் எல்லா குளங்களையுமே வந்து தூர்வாரி கரைகளை எல்லாம் வந்து உயர்த்தி நல்லா வலுப்படுத்தி மதகுகளையும் வந்து சரி செஞ்சிருந்ததுன்னா அதை மிதமிஞ்சிய வந்து மழை வர்ற போது மதகு வழியாக தண்ணியை வந்து எடுத்து விட்டுருவாங்க. அப்போ வந்து குளத்துகளுக்கு ஒன்றும் பாதிப்பு இருக்காது. ஆனால் இவங்க வந்து அந்த நேரத்தில் வந்து தூர்வார மாதிரி கணக்குகளை காமிச்சு விட்டுறாங்க. அப்போ வந்து கரைகளை வந்து வலுப்படுத்துறது இல்லை. அப்போ மழை வர்ற போது இந்த மாதிரி பெரிய பாதிப்புகள் வந்துடுது. இப்போது அதனால் இந்த பகுதியில் எல்லா பகுதி மக்களுக்குமே மிகப்பெரிய அளவுக்கு வந்து இந்த பகுதியில் ஓட்டப்பிடாரம் பகுதியில் வந்து அங்கே சக்கார்குடி குளம் உடைஞ்சிருக்குது, ஓசனூத்து குளம், ஒட்டப்பிடாரம் குளம், மலர் குளம், ஒட்டப்பிடாரம் குளம்னு பல குளங்களும் உடஞ்சி போயிடுச்சு. இப்போ தண்ணி இருக்கிறது தண்ணியும் போயிடுச்சு அப்படின்னா விவசாயத்துக்கும் செய்ய முடியாது. அப்போ ஒரு மழை பெஞ்சும் அதுக்கு பிறகு வறட்சி வந்துடுது. ஸோ இதுக்கெல்லாமே அரசு தான் காரணமாக இருக்குது. அதிகாரிகளுக்கு ஒரு அதிகாரிக்கும் இன்னொரு துறைக்கும் வந்து தொடர்புகள் இருக்கிறதில்ல. ஊராட்சி மன்ற தலைவர் இதே கிராமத்தை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தும் கூட இந்த கிராமத்தை உடைப்பு ஏற்பட்டு ஒன்றரை ரெண்டு பொருளாக அங்கே வந்து கட்டாக இருக்குது. அந்த ஊராட்சி மன்ற தலைவரே அதில் வந்து பொறுப்பேற்றுக்கலாம இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து மக்களை வந்து உச உதாசீனப்படுத்துறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா அரசு நிர்வாகம் சரியாக இருந்தால் எல்லாரும் சரியா இருப்பாங்க. மேல் தலையே சரியில்லைங்கிற ஒரு கால் அப்புறம் வந்து வளைஞ்சு வளைஞ்சானு போகும். அதுதான் நிலைமை இருக்குது. அதனால் முதல்ல வந்து இந்த கிராமத்துக்குல வந்து இந்த பாதையை செப்பனிட்டு கொடுக்கணும். அதே இந்த பகுதி மக்களுக்கு வந்து வீடுகளுக்குள்ள தண்ணி போயிருக்குது. இந்த பகுதியில் வந்து ஒரு சுடுகாட்டு போ பாதையும் கூட வந்து போடாமல் வச்சிருக்கிறாங்க. ஸோ வந்து சாதாரண மக்கள் வந்து மிகவும் சிரமத்துக்கு ஆளாகிறாங்க. அது இந்த வெள்ளத்துக்கு பிறகு அவங்களுடைய வாழ்வாதாரம் மிகப்பெரிய பாதிப்பாக இருக்குது ஆகிருக்குது. உடனடியாக அந்த அரசு வந்து அவருக்கு செய்ய வேண்டிய நிவாரணங்களை உடனே செய்யணும். முதல்ல அந்த பாதையை செப்பனிட்டு கொடுக்கணும். வேற
இன்சூரன்ஸ் விவசாயிகள்.
இல்லை, இந்த இன்சூரன்ஸுங்கிறது வந்து அடுத்தது. முதல்ல வந்து இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளுக்கும் வந்து முறையா வந்து இந்த மேலே நின்றுட்டு மேலோட்டமாக கணக்கெடுக்கக்கூடாது. துல்லியமான கணக்கீடுகள் மிகவும் அவசியம். ஒரு ஊருக்கு வந்து இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு மழையும் வறட்சி சமயத்துல எல்லாமே பத்து சதவீதம் கூட, இருபது சதவீதம் கூட, முப்பது சதவீதம் சொல்றாங்க. நூறு சதவீதம் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டா ஒரு கிராமத்துக்கு முப்பது பேருக்கு மட்டும் முப்பது சதவீதம் கொடுத்தா முப்பது பேருக்கு தான் கொடுக்க முடியும். அப்ப எழுபது பேர்த்த விட்டுறாங்க. அப்ப அந்த முப்பது பேர் வேண்டி வேண்டாம்னு பார்த்தா பண்றாங்க. இதுதான் வந்து எல்லா காலமும் நடக்குது.
அதான் உண்மை சார், அதான் உண்மை.
அதனால வந்து இந்த மாதிரி பாகுபாடு இருக்கக்கூடாது. துல்லியமா வந்து இருந்து அதை வந்து ஆதாரத்தோட அவங்க கொடுக்க காமிக்கிற போது அதை எடுத்து எந்த விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்குதோ, எந்த வீடு இடிஞ்சு கிடக்குதோ, அல்லது ஒரு மோட்டார் பம்பு செட் போயிருந்தா, ஆடு மாடு போயிருந்தா, அதெல்லாம் கணக்கெடுத்து கரெக்டாக வந்து எல்லாருக்கும் பாதித்த அனைத்து விவசாயிகளுக்கும் அனைத்து குடும்பங்களுக்கும் உரிய நட்டீடை வழங்கணும். அதே போல வந்து இந்த இன்சூரன்ஸ் எல்லாம் வந்து விவசாயிகளுக்கு வந்து அது இந்த நேரத்தில் தான் அது வந்து இன்சூரன்ஸ் கம்பெனிகளும் அதை வந்து முறையாக வந்து அவங்களுக்கு நட்டீடை வந்து வழங்கணும். சரி, ஓகேம்மா, பேசிக்கிறேன். ஒரு தம்பி மருகன், நீங்கள் ரெண்டு பேரும் ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, அப்புறம் போய் பாருங்க, நாளைக்கு பார்த்துருங்க. வரலைன்னா அப்புறம் நான் சொல்லுவேன். ஓகே, வரட்டுமா? சரிங்க சார். சரி.